ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நான் படிக்கிற கமெண்ட்ஸ் கேளுங்க. புரட்டாசி சனிக்கு ரெண்டாவதாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கான கமெண்ட்ஸ் தான் படிக்கணும். ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம அமுதா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக சாய் சுமதி சிஸ்டர் தான். சங்கு கோலங்கள் அழகோ அழகு, செம சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்ததாக அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான். அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளதுன்னு நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் குட் நைட் அம்மம்மான்னு சொல்லியிருக்காங்க. Hi Chitra sister, good morning Chitra sister, thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்த கமெண்ட் கவிசூர்யா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் குட் நைட் சொல்லியிருக்காங்க. Hi Ramya sister, very good morning. அடுத்ததாக நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான். ரோஸ் ஃப்ளவரும் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்ததும் நம்ம ரம்யா சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் சூப்பர் அக்கான்னு சொல்லி பர்பிள் ஹார்ட்டும் ரெட் ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்ததாக சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோ சைடுலேருந்து தான். ஹாய் அக்கா, காலை வணக்கம் அக்கா, இரண்டு கோலமும் அருமை அக்கான்னு சொல்லி எல்லா கலர் ஹார்ட்டும் கிட்டத்தட்ட 2 4 5 6 லைனுக்கு எல்லா கலர் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much surprised flamingos ஐடிக்கு. சிஸ்டர், உங்கள் பேர் ராஜேஸ்வரி தானே? நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி உங்கள் நேம் சொல்லுங்கள். நான் மறந்துட்டேன்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் இன்னும் கேட்கல போல். கேட்டுட்டு உங்கள் நேமை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள் sister. Thank you so much. அவ்வளோ அழகாக இருக்குது, எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்துருக்கிறது. மிக்க மிக்க நன்றி சிஸ்டர். அடுத்தது நம்ம ஞாயிறு சஷ்டிக்கு ஒரு கோலம் போட்டிருந்தோம். அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் கவிசூர்யா சிஸ்டர் தான். சஷ்டி கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நிறைய ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததாக கே மகா ஐடியிலேருந்து தான். ஹாய் அம்மு, நீங்கள் போட்ட 3 கோலமும் செம்ம, நானும் உங்கள் சங்க கோலம் தான் போட்டேன், செம்ம அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Maha sister. அடுத்தது நம்ம சாய் சுமதி சிஸ்டர் தான். நீங்கள் போட்ட தாமரை பூ கோலம் மிகவும் அழகாக இருக்கிறது, அம்சமாக இருக்குது அம்மு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் ஸ்டார்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister.
நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணும்போது நான் இவ்வளோ அழகான கோலங்கள் கண்டிப்பாக போட்டு தானே ஆகணும் sister. Thank you so much sister உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி வாழ்க வளமுடன் என்றும் அப்படின்னு சொல்லி ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister, மிக்க மிக்க நன்றி உங்கள் வாழ்த்துக்களுக்கு. அடுத்த நம்ம ரம்யா சிஸ்டர் தான் தாமரை கோலம் அழகோ அழகு அக்கா அப்படின்னு சொல்லி பர்பிள் ஹார்ட்டு, அப்புறம் ஸ்மைலு, அப்புறம் சன்ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்து அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா கோலம் சூப்பர் கலர்ஃபுல் கோலம் அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்து நம்ம கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து கலைச்செல்வி சிஸ்டர் தான் ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்து சூப்பர் அம்மு சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்ததாக தேவிஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து தான் மிக அழகாக உள்ளது, மிக அழகாக உள்ளது கோலம் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri Nagaraj ஐடிக்கு. அடுத்ததாக சுவனேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஸ்மைலும் வானவில்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க சுவனேஷ்க்கு. அடுத்ததாக ராஜி மாரிஸ் அப்படின்றதுலேருந்து மிகவும் அழகாக இருக்கிறது சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி ராஜி சகோதரி, உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்து ஞாயிறு சஷ்டிக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படித்தாச்சு. இப்போ திங்கக்கிழமைக்காக நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கான கமெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் ஆல்மோஸ்ட் கோலம் முடிய போகுது. ஸோ என்ன பண்ணலாம், ஒரு 2-3 கமெண்ட் படிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாருமதி சிஸ்டர் வந்திருக்காங்க. இடையில கொஞ்ச நாள் ஆளை காணும். சூப்பர் அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக நம்ம சாய் சுமதி சிஸ்டர் தான் கோலம் வெரி நைஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக கணேசன் கோதநாயகி அப்படின்ற ஐடியிலேருந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க சிஸ்டர். அடுத்து நம்ம கவி சூர்யா சிஸ்டர் தான் செம்மையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. இந்த செவ்வாய்க்கிழமைக்கு போட்ட ஸ்டார் கோலம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வாசலையும் கலர்ஃபுல்லாக ஆக்குங்க. கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் கொடுங்க. ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.